Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்று சொல்ல போகின்ற பெயரை ஒரு முறை நீ முழுமையாக கேள். நான் சொல்வது மட்டும் சரியாக இருந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் நீ நினைத்து ஆசைப்படும் உறவு எத்தனை பேர் தடுத்தாலும் எந்த தடுத்தல் இருந்தாலும் உன் உறவு உன்னோடு சேரும். இது உன் சாயப்பா உனக்கு கொடுக்கும் சத்திய வாக்காக எடுத்துக்கொள். ஒரு உறவை மனதில் நினைத்து அந்த உறவுதான் இறுதி வரை துணை இருக்கப் போகிறது என்று நினைத்து கொண்டிருக்கும் நேரத்தில் தவறுகளாக நடக்கும் ஒரு பிரச்சனையால் மனமுடைந்து போயிருக்கும் உனக்கு எப்போது குழப்பங்கள் ஆயிரம் இருக்கலாம். அந்த உறவுதான் என்னோடு சேருமா? அந்த உறவு என்னோடு இறுதி வரை இருக்குமா? என் உயிரே அந்த உறவுதான் என்று அனுதினமும் கண்ணீர் விட்டு கதறி அழுகிறாய். அந்த உறவின் மீது உனக்கு உயிரே இருக்கும்போது விட்டு கொடுத்து போனால் என்ன தவறு? எங்கே பலரும் தெரிந்திருக்க காரணம் விட்டு கொடுப்பது இல்லாமல் தான் என்பதை புரிந்து கொள். என்பது எத்தனை நம்பிக்கை இருந்தாலும் அடுத்தவர் கூறும் ஒரு வார்த்தையால் அந்த நம்பிக்கையை முழுவதும் இழந்து அந்த உறவின் மீது வெறுப்பை காட்டி அந்த உறவை விட்டு விலகுவது எந்த நியாயம்? உயிராக இருக்கும் உறவு எப்படிப்பட்டது என்று உனக்கு தெரியாத உறவில் உண்மை இருக்கிறதா இல்லை பொய் கலந்திருக்கிறதா என்று கூட உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் அந்த உறவின் மீது உயிரை வைத்து என்ன பயன்? நான் சொல்வது புரிகிறதா? உனக்கு ஆயிரம் பேர் ஆயிரம் குறைகளை சொன்னாலும் நீ உயிராக நினைக்கும் அந்த உறவை நீ சந்தேகிக்க கூடாது. மனதில் எந்த கலக்கங்கள் இருந்தாலும் அந்த உறவினிடத்தில் வெளிப்படையாக கேட்டு அதை அப்படியே விட்டுவிட்டு அந்த உறவின் கடன் கொடுக்க வேண்டும். இது எத்தனையோ பேர் நீ கரம் கோர்க்க கூடாது என்று எதிர்ப்புகள் தெரிவித்துக் கொண்டிருக்கும் நீ எப்படி இருக்க அவசரத்தால் உன் உறவை இழந்துவிட்டு இப்போது கலக்கப்பட்டு உன்னுடைய சங்கடத்தில் பங்கேற்கவில்லை அல்லவா? யாரும் இல்லை அல்லவா? அப்படி இருக்கும் நிலையில் யாருடைய பேச்சையும் நீ எதற்காக கேட்கின்றாய்? இங்கே நீ சந்தோஷமாக இருக்கக்கூடாது, சங்கடங்களோடு வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று நான் கூறியும் இழந்தவரை போகட்டும், இந்த தவறு நடக்கக்கூடாது என்று தேடி உன் சாயப்பாவை நான் வந்திருக்கின்றேன். உனக்கு உயிராக நினைக்கும் அந்த உறவு உனக்குத்தான். எத்தனை பேர் தடுத்தாலும் நான் இருக்கின்றேன். என் உறவோடு ஒன்று சேர்க்க வேண்டும். உன்னை கைவிடாமல் நினைத்த அன்பான அந்த உறவோடு கைகோர்த்து உன் வாழ்க்கையை நீ தொடங்குவாய். இறுதி நாள் வரை நீ மகிழ்ச்சியோடு வாழ நான் இருக்கின்றேன். உன் சாயப்பா இருக்கும் வரை கலங்காதே. உனக்கு உயிருக்கு உயிரான உறவை உன் கரங்களோடு சேர்த்து வைக்கும் உன் சாயப்பாவை நம்பி எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.